என்னங்க?
என்னவா? நாங்க தான் வெளியே போறோம்னு சொல்லியிருந்தேனே.
ஐயோ ஆமா சொன்னீங்கல்ல, மறந்துட்டேன்.
அப்பா எங்கப்பா போறீங்க? நான் வரேன்.
வெளில போறோம்டா செல்லம்.
ம்.
பாருங்க சூப்பரா ரெடி ஆயிட்டேன்.
ஏய், அவனை போய் எழுப்பேன்.
ஐயோ, அவன் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்புனா என்னதாங்க திட்டுவான்? என்னால முடியாது, நீங்களே போய் எழுப்பிக்கோ.
ஏய்
நீங்களே போய் எழுப்பிக்குங்க.
ஹாரிஸ்,
அப்பா இவனை நான் எழுப்புறேன். இன்னும் தூங்கிட்டு இருக்கான்.
எழுப்புறியாடா? சரி போய் எழுப்பி விட்டு வா.
மாமா எந்திரி மாமா, மாமா எந்திரி, மாமா எந்திரி மாமா. என்ன இப்படி தூங்குறான்? டேய் எந்திரா.
ஓடி.
இவன மாமா எந்திரி மாமா. டேய் தூங்காதடா, இன்னைக்கு இருக்கு இவனுக்கு. எந்திரி மாமா, டேய் எந்திரா.